வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே, விருதுநகர் அருள்மிகு மீனாட்சி சமேத சொக்கநாத சுவாமி கோவில் தேரோட்ட திருவிழாவானது கடந்த 4/9/2025 நடைபெற்றது. அன்று நமது விருதுநகர் விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு 5 வகுப்பு மக்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்மா காளியம்மன் கோவில் 56வது ஆண்டாக ஆவணி பெரும் திருவிழாவில் நம்முடைய விஸ்வகர்மா சமுதாயம் சார்ந்த மண்டகப்படியானது நம்முடைய சமுதாய பெரியவர்கள் மற்றும் நம் சமுதாய மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு அருள்மிகு மீனாட்சி சமேத சொக்கநாதர் திருவிழாவின் 56ஆம் ஆண்டு விஸ்வகர்மா மண்டபடியானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை விருதுநகர் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். தொடர்ந்து 56வது ஆண்டாக நமது விஸ்வகர்மா சமுதாய மண்டபடியானது நமது விஸ்வகர்மா ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் வைத்து நடைபெற்று வருகிறது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து 9965450646 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை. அடுத்த ஒரு இணைப்பில் சந்திக்கின்றோம். என்றும் உங்களோடு மாரிமுத்து ஆச்சாரியார், Viswakarma Inam YouTube channel, Dindigul மாவட்டம். நன்றி உறவுகளே.
அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தனர் நாளும் அடிபரவ சேவல் செங்காட்டம் துடிகதனுள் கங்குல் விளங்கேறி ஏந்தி ஆடும் கணபதி சரம் காமுறவே. அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் துர்கா என்ற ஏற்றின் அகம்படியே உடலோடு துடக்கி முடக்கி அண்டமெல்லாம் போத்தாலே மாதுளம் பூ நிறத்தாலே புவி அடங்க காத்தாலே அங்கையர் பாசாங்குசமும் வரமும் வில்லும் சேர்த்தாலே முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கு இல்லவே. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கலை கண்டனுக்கு மூத்தவளே என்றும்.
அங்கமும்
ஸ்ரீ மீனாட்சி அம்பிகானமேதாய் கனகத்திரளே போற்றி. மலையானே போற்றி போற்றி. ஓம் சோமோ சிவாய நமः. மீனாட்சி அம்பிகாயே நமः. சப்தமுகற்பூர நீராஞ்சனதீபம் தரிசயாமி.
நம சீதள ஒளியே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. தவமே செய்யும் தபோவனத்தில் ஜோதிலிங்கமே போற்றி.
அண்ணாச்சி கொஞ்சம் இப்படி வாங்க.